மதுரை மாநகராட்சியை சுற்றியுள்ள தூய்மை விவகாரத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் su.வெங்கடேசன் எழுப்பிய விமர்சனம் அரசியல் களத்தில் பெரும் அதிர்வுகளை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்தியாவின் தூய்மை நகரங்களின் பட்டியலில் மதுரை கடைசி இடத்தில் இடம்பெற்றதை ஆழமாக விமர்சித்த su.வெங்கடேசன் மாநகராட்சியின் செயல்பாடுகளை சுய பரிசோதனை செய்து கொள்ளுமாறு வலியுறுத்தியிருந்தார். தூய்மை பணிகளை பாதுகாக்கும் நோக்கில் முதல்வர் நேரடியாக தலைமை வகிக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்திருந்தார். இந்த விமர்சனம் திமுக அணியில் எதிர்மறையான பதில்களை உருவாக்கியது. மாநகராட்சி கூட்டத்தில் திமுக கவுன்சிலர் மா. ஜெயராமன் பேசும்போதே அவர் கடுமையாக சு. வெங்கடேசனை விமர்சித்தார். மதுரை மாநகராட்சி சித்திரை திருவிழா, திருப்பரங்குன்றம் கும்பாபிஷேக விழா மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாநாடு உள்ளிட்ட பல நிகழ்வுகளுக்கு சிறப்பான ஏற்பாடுகளை செய்தது என்பதை அவர் வலியுறுத்தினார். அதன் அடிப்படையில் மதுரை மாநகராட்சியை குப்பை மாநகராட்சி என கூறிய சு. வெங்கடேசனின் விமர்சனம் ஏற்க முடியாதது என கூறி இது கட்சி தொண்டர்க்குள் மன வருத்தத்தை ஏற்படுத்தியதாக தெரிவித்தார். திமுக தொண்டர்கள் தங்கள் ரத்தமும் வியர்வையும் சிந்தி உழைத்ததால் தான் su.வெங்கடேசன் MP ஆகியிருக்கிறார் எனவும் மக்களவை நோக்கி சென்றிருக்கிறார் எனவும் கூறினார். அவர் பாரதிய ஜனதாவை விமர்சிப்பதை தவிர மதுரையின் பிரச்சனைகள் குறித்து எப்போது பேசினார் எனவும் கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் துணை மேயர் நாகராஜன், MP மீது தனிப்பட்ட விமர்சனம் வேண்டாம் என்றும் அவர் ஒவ்வொரு வார்டிலும் நிதியை ஒதுக்கி வேலை செய்து கொண்டு வந்திருப்பது உண்மைதான் எனவும் கூறினார். மேயர் இந்திராணியும் சு. வெங்கடேசனுக்கு மரியாதை உள்ளதையே தெரிவித்தார். ஆனால் மாநிலத்தின் அனைத்து நகரங்களும் பின்தங்கியிருக்கும் நிலையில் மதுரை மட்டும் விமர்சிக்கப்பட்டது ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் கூறினார். தூய்மை பணியாளர்களின் உழைப்பு மக்களுக்கு தெரியும், ஆனால் எம்பிக்கு அது தெரியாமலேயே அவர் பேசியிருக்க கூடும் எனவும் அவர் கூறினார். மார்க்சிஸ்ட் கவுன்சிலர் விஜயா சு. வெங்கடேசனின் கருத்துக்களை முழுமையாக புரிந்து கொள்ளாமல் விமர்சனம் செய்வதை தவிர்க்க வேண்டும் என்றார். கவுன்சிலர் குமரவேல் மேலும் கடுமையாக பதிலளித்து, திமுகவுக்கு எதிராக குரல் எழுப்ப வந்தவர்கள் தாங்கள் என்றும் திமுகவை எதிர்க்கும் நிலைக்கு தங்களை கொண்டு வந்து விட்டீர்கள் என்றும் விமர்சித்தார். இந்த பரபரப்பான விவாதத்தின் முடிவில் திமுக கவுன்சிலர்களும் மார்க்சிஸ்ட் கவுன்சிலர்களும் நேருக்கு நேராக மோதியதால் கூட்டத்தில் பரபரப்பும் சலசலப்பும் ஏற்பட்டது. இந்த விவகாரம் மதுரை மாநகராட்சி நிர்வாகத்தில் சிக்கல்களையும் கூட்டணி கட்சிகளுக்கிடையே உள்ள கோளாறுகளையும் எடுத்துக்காட்டுகிறது. மதுரை எம்பியாக இதுவரை 6 வருடங்கள் பயணித்தும் su.வெங்கடேசன் நாடாளுமன்றத்தில் பாஜக எதிர்ப்பு, மோடி எதிர்ப்பு வெளிநடப்பை தவிர தொகுதிக்காக இதுவரை என்ன செய்திருக்கிறார் என்று மக்கள் புலம்பி வந்த நிலையில் திமுக மேயர் மற்றும் கவுன்சிலர்களே இந்த கேள்வியை அவரிடம் கேட்டதால் அதிர்ச்சியில் இருக்கிறாரா, ஏற்கனவே su vengatesan மீது பல புகார்கள் இருந்து வருகிறது. அதில் முக்கியமானது நடிகர்கள் சூர்யா, சிவகுமார், நடிகை ஜோதிகா உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்டோர் 5 கார்களில் கடந்த ஏப்ரல் 2023 கீழடி அருங்காட்சியகத்திற்கு வந்தனர். அவர்களுடன் மதுரை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் MP வெங்கடேசனும் வந்திருந்தார். அவர்கள் உள்ளே சென்ற பின் கேட் பூட்டப்பட்டு போலீசார் நிறுத்தப்பட்டனர். ஒரு மணி நேரத்திற்கு மேலாக சூர்யா குடும்பத்தினர் அருங்காட்சியகத்தை கண்டு ரசித்த பின் காலை 10:20 மணிக்கு பொதுமக்கள், மாணவர்கள் அனுமதிக்கப்பட்டனர். அதுவரை வெயிலில் 200க்கும் மேற்பட்டோர் காத்து கிடந்தனர். தொல்லியல் துறையினரிடம் கேட்டபோது எந்த பதிலும் சொல்லவில்லை. அப்போது பொதுமக்கள் கூறியதாவது: அருங்காட்சியகத்திற்கு மேற்கு வங்க டிஜிபி, உயர்நீதிமன்ற, உச்சநீதிமன்ற நீதிபதிகள் உள்ளிட்ட பலரும் தினமும் சாதாரணமாக வந்து செல்கின்றனர். அவர்கள் வந்தபோது எந்த கெடுபிடியும் இல்லை. நடிகர்களுக்காக madurai MP வெங்கடேசனும் போலீசாரும் சேர்ந்து கெடுபிடி காட்டினார்கள் என்றார்கள். இது அப்போது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இவருக்கு பாஜக எதிர்ப்பு மட்டுமே மூலதனம் என்றும் மக்கள் மீது எந்த அக்கறையும் இல்லை எனவும் மதுரை மக்கள் புலம்பத் தொடங்கி இருக்கிறார்கள்.